தேர்தல் பங்கீடு, வேட்பாளர் பட்டியல், இதெல்லாம் கழக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்துப்பாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அனைத்து தொகுதியிலையும் சிறந்த வேட்பாளரை, மக்கள் அன்பு பெற்ற வேட்பாளரை, வெற்றி வேட்பாளரை, உங்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளரை தலைவர் அவர்கள் அறிவிப்பாங்க. நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், தலைவர் எந்த 40 தொகுதியிலையும் யாரை வேட்பாளர் அறிவிச்சாலும் 40 தொகுதியிலையும் வேட்பாளர் நிற்கும் போது நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் வேட்பாளர். கலைஞருக்காகத்தான் நாம தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறோம், கலைஞரை தான் டெல்லிக்கு அனுப்ப போறோன்ற அந்த உணர்வோடு நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மக்கள் தெளிவா இருக்கின்றாங்க. கட்சி நிர்வாகிகள் நமக்குள்ளதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அதை மறந்துட்டு அடுத்த 60 நாட்கள், 65 நாட்கள், இன்னும் ஒரு 7-8 நாட்கள்ல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் விட்டுட்டு இந்த 2.5 வருஷத்துல தலைவர் அவர்கள் நிறைவேற்றின திட்டங்கள் ஒரு 4 திட்டங்கள், அதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். மக்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை ஞாபக மறதி தான். இன்னும் சொல்ல போனா அந்த 4 திட்டங்களை நான் ஞாபகப்படுத்த உங்களுக்கு விரும்புறேன். நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆனோடனே 5 கையெழுத்துகள் போட்டார் முதல் நாளே. அதுல முக்கியமான ஒரு கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். இதுவரைக்கும் அந்த 2.5 வருஷத்துல மட்டும் 450 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு? 450 கோடி முறை இந்த திட்டத்துல பயன்பெற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாதம் குறைந்தது 850 ரூபாய் இதுல சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 12,000 ரூபாய். அடுத்த திட்டம், 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க அரசு பள்ளியில காலையில முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடியெல்லாம் வேலைக்கு சீக்கிரமா போகக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம அனுப்பிச்சிடுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு வருத்தத்தில் இருப்பாங்க, ஐயோ குழந்தை வெறும் வயிற்றுல அனுப்பிச்சிட்டானே, சாப்பிட்டானா படிச்சானா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தைரியமா மகிழ்ச்சியா அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் தான் கல்வி. இந்த திட்டத்தை பல்வேறு அடுத்த தெலுங்கானா மாநிலத்திலிருந்து பார்த்துட்டு போறாங்க, எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துறீங்கன்னு நம்முடைய திட்டத்தை பக்கத்து மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போல புதுமை பெண் திட்டம், கிட்டத்தட்ட புதுமை பெண் திட்டத்தில் மூலம் இதுவரைக்கும் 2,72,000 மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க அரசு பள்ளியில படிச்சு.
கல்லூரி படிப்பு, அது பிரைவேட் காலேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கணும், பெண்கள் படிக்க வேணும்னு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் தலைவர் அவர்கள். அதன் மூலம் இதுவரைக்கும் 2,72,000 மாணவிகள் மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறார். இப்போ அதையும் விரிவுபடுத்தி தமிழ் புதல்வன் அப்படின்னு ஆண்களும் படிக்கணும் அப்படின்னு அந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்திருக்கிறார். எனவே இந்த திட்டங்களை எல்லாம், இதற்கெல்லாம் மிகச்சிறந்த இன்னொரு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தேர்தல் அறிக்கையில சொன்னோம். இப்ப 6 மாசமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 1,16,00,000 மகளிர் மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை எல்லாம் தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அந்த பிரச்சாரத்தை நீங்க மேற்கொள்ளுங்க. நம்ம இவ்வளவு திட்டம் கொடுத்துருக்கிறோமே. சென்ற ஜனவரி மாசம் மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தது, மழை வந்தது. தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்பு, சென்னையில மிகப்பெரிய இழப்பு, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் எல்லாம் எவ்வளவு இழப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் 6,000 ரூபாய் கொடுத்தார். அதன் பிறகு பொங்கல் பரிசு தொகை அதையும் கொடுத்தார். ஆனா ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம், இவ்வளவு இழப்பு வந்திருக்கு, காசு கொடுங்கன்னு. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, உள்துறை அமைச்சர் வந்தாங்க, பிரதமர் வந்துட்டு போனார். என்ன சொன்னாங்க? இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. நாம இங்கேருந்து கட்டுற வரி பணத்துல ஒரு ரூபா இந்திய ஒன்றியத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து வரி பணமா கட்டணும்னா நமக்கு திருப்பி தர்றது எவ்வளவு? வெறும் 28 காசு தான். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுங்க. நம்முடைய மாநில உரிமைகளை மீட்க வேணும்னா நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை நினைக்கிறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா டெல்லியில் அமரணும்னா 40க்கு 40 தொகுதி நாம ஜெயிச்சாக வேண்டும். எனவே அத்தனை பேரும் இங்க வந்து மதிய உணவுக்கு இருக்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. முடிந்தவரை இருந்து உங்களோடு அமர்ந்து மதிய உணவை சாப்பிட நான் முயற்சிக்கின்றேன். அதே போல மக்களவை தேர்தல் விரைவில் வர இருக்கின்றது. அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் எல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய குழுவினுடைய துணை செயலாளர் வனத்துறை அமைச்சர் சகோதரர் மதிவேந்தன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். இந்த குழு இளைஞரணிக்கு நிகரான பணிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவர் ஏன் சொன்னார் என்று எனக்கு புரிந்துவிட்டது. ஏனென்றால் அவர் இளைஞரணியிலிருந்து ப்ரமோட் ஆகி இன்றைக்கு இந்த குழுவுக்கு வந்து இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார். அந்த உரிமையோடு தான் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 2021 தேர்தலில் அடிமைகளை, அதிமுக அடிமைகளை விரட்டி அம்சம். இப்போ 2024 தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ் எஜமானர்களையும் அனுப்ப வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எனவே அதற்கெல்லாம் நம்முடைய குழுவின் சார்பாக தயாராக இருப்பீங்க, தேர்தல் பணியாற்ற நீங்களாம் தயாராக இருக்கீங்க என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த வாய்ப்பு அளித்த அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் இந்த குழுவை சேர்ந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.